மந்திர மரத்தின் கதை. நாளொரு நாள், ஒரு சிறிய கிராமத்தில் ராஜு என்ற சிறு பையன் வாழ்ந்து வந்தான். ராஜுவுக்கு காட்டில் சுற்றி விளையாடுவது மிகவும் பிடித்தமானது. ஒரு நாள் காட்டில் சுற்றி கொண்டிருக்கையில் ராஜு ஒரு மந்திர மரத்தை கண்டுபிடித்தான். அந்த மரத்தின் இலைகள் பொன்னின் பேயான்ற ஒளிர்ந்து கொண்டிருந்தன. ராஜு யோசித்தான், வாவ், இந்த மரம் எவ்வளவு அழகாக இருக்கிறது! அப்பொழுது மரம் பேச ஆரம்பித்தது. ராஜு, நீ என்னை கண்டுபிடித்தாயே, இப்போது உனக்கு ஒரு வரம் கிடைக்கும். ராஜு மிகவும் மகிழ்ச்சி அடைந்து, என் கிராமத்தின் எல்லா குழந்தைகளுக்கும் இனிப்பு வேண்டும் என்று கூறினான். மரம் தன் கிளைகளை அசைத்தது. திடீரென அதிகமான இனிப்புகள் தோன்றின. ராஜு இனிப்புகளை எடுத்து தனது கிராமத்திற்கு விரைந்தான். கிராமத்தை அடைந்தவுடனே அவன் எல்லா குழந்தைகளுக்கும் இனிப்புகளை வழங்கினான். எல்லா குழந்தைகளும் மிகவும் மகிழ்ச்சியடைந்து ராஜுவுக்கு நன்றி கூறினார்கள். அந்த நாளுக்கு பிறகு ராஜு தெரிந்து கொண்டான், மகிழ்ச்சியை பகிர்ந்தால் மேலும் மகிழ்ச்சி கிடைக்கும் என்பதை. முடிவு: எல்லோரும் மகிழ்ச்சியாக இருங்கள் மற்றும் பிறரையும் மகிழ்ச்சியாக வைத்திருங்கள்.